ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் 2ஆம் தேதி 17/12/2024 பௌமவாசரம் செவ்வாய்க்கிழமை. திதியை திதி 16 நாழிகை மாத்திரமே வியாபித்துள்ளதால் இன்றைய தினம் ஸ்ராத்த தினமாக திருதியை திதியையே அனுஷ்டிக்க வேண்டும். புனர்வசு நட்சத்திரம் 52 நாழிகை இரவு பரியந்தம் வியாபித்திருக்கிறது. பிராம என்ற யோகமானது 44 நாழிகை இரவு பரியந்தம் வியாபித்திருக்கிறது. கரஜா என்ற கரணம் 16 நாழிகையும் தியாஜ்யமானது 22 நாழிகைக்கு ஆரம்பிக்கவும் செய்கிறது. சந்திரனானவர் கடகத்திற்கு 37 நாழிகை 45 வினாடிக்கு, அதாவது 8 மணிக்கு மேல் பிரவேசிக்கிறார். இன்றைய தினத்தில் திருவண்ணாமலை ஸ்ரீ ரமண பகவானுக்கு 145வது ஜெயந்தியானது பக்தர்களால் விமரிசையாக கொண்டாடப்படுகிற தினமாக அமைந்துள்ளது. நாம் நேற்றைய தினம் தனுர்மாச பூஜை என்பதை ஆரம்பிப்பது பற்றி பார்த்தோம். தனுர்மாசம் என்றால் மார்கழி மாசத்திற்கு தனுர்மாசம் என்று கூறுவர். தனுர்மாசத்தில் விடியற் காலையில் நாம் பகவானை பூஜை, அபிஷேகம், ஆராதனை முதலியவைகளால் ஆராதிப்பது என்பதை பூஜை என்பதாக அறிகிறோம். ஆகையால் தனுர்மாச பூஜையானது ஒவ்வொரு சிவாலயங்களிலும் வைஷ்ணவ ஆலயங்களிலும் கூட மற்ற ஆலயங்களிலும் கூட விசேஷமான பூஜையாக அனுஷ்டிப்பர். அதாவது காலை 6 மணிக்கு மேல் 6 கால பூஜை, 4 கால பூஜை என்பது நமது சனாதன தர்மத்தில் ஆகம விதிப்படி அனுஷ்டித்துக் கொண்டு வருகின்றோம். அதை தவிர இந்த 30 நாட்களிலும், அதாவது மார்கழி மாசத்தின் முதல் தேதியிலிருந்து மார்கழி மாதம் 30 தேதி பர்யந்தம் தினமும் விசேஷமாக காலை 3 மணிக்கே எழுந்து கொண்டு ஸ்நான அனுஷ்டானங்களை செய்துவிட்டு பிறகு தேவாலயங்களில் சென்று இந்த தனுர்மாச பூஜையை பார்த்து அபிஷேகங்களில் மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லி பகவானுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரமாக நாம் எல்லா காரியங்களையும் செய்து வருவோம். விசேஷமாக தனுர்மாச பூஜையானது நம்மால் ஆதிகாலம் முதலே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. தனுஷ் என்பது இந்த மார்கழி மாசத்தை குறிக்கிறது. இதன் முதல் விஷயமாக ஆன்மீகம் என்ற தலைப்பில் நாம் பார்க்க போகிறோம். ஆன்மீகம் என்றால் நேற்றே சொன்னது போல் தினச்சரி, தினப்படி செய்ய வேண்டிய காரியங்கள் என்பதாக, காலை கடன்கள் அல்லது தினமும் நாம் அனுஷ்டிக்க வேண்டிய விஷயங்கள் என்பதாக அறிய வேண்டும். அதில் நாம் சுப்பிரபாதத்தில், அதாவது விடியற் காலையில் எழுந்து கொண்டு முதலில் கண் விழிப்பதற்கு முன் பகவத் தியானம் செய்ய வேண்டும். பகவத் தியானத்தின் பொழுது முதலில் குரு தியானம் செய்ய வேண்டும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. முதலில் குரு தியானம் செய்து குருவுக்கு வந்தனம் செய்த பிறகு பரமார்த்த சிந்தனைக்காக சில மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்ல வேண்டும். அதை நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.